Welcome back student view. NIRANGAL MOONRU அப்படின்னு அதோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு. துஷேர் ஒரு +2 மாணவன் ஒரு நைட்டில் வந்து அவன் லவர் அபு அபிராமி தேடுறான். அதே நேரத்தில் அதர்வா தன்னுடைய டைரக்டர் முயற்சியில் தன்னுடைய ஒரிஜினல் பவுன்ஸ் தொலைச்சிடுறாரு. ஸோ தேடுற முயற்சியில் நைட்டு வந்து ஈடுபடுறாரு. அதனுடைய அப்பாவா சரத்குமார் அவர் வந்து ஒரு மினிஸ்டரோட பையனை அரெஸ்ட் பண்ணது மூலமாக ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறாரு. அம்மு அபிராமியுடைய அப்பாவா ரகுமானும் தன்னுடைய பொண்ணு ஒரு பக்கம் தேடுறாரு. இந்த ஒரு நைட்டுக்குள்ளே நடக்கிற கதையில் மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா 4 கேரக்டர் ரியாலிட்டி நமக்கு வெளியே வருது. ஸோ நம்ம நினச்சது ஒன்று, அவங்களுடைய ரியாலிட்டி வேறு இந்த மாதிரி காமிக்கிறாங்க. ஒரு நைட்டுக்குள்ளே நடக்கிற கதைனால கேமராமேனுடைய பங்களிப்பு நல்லாவே இருந்திருக்கு. படத்தை பேக் அண்ட் மியூசிக்லாம் ஒரு நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு போதையில் இருக்கிற ஒரு கேரக்டர் ரோல் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. ஒரு மூமெண்ட்டில் வந்து ரிவர்ஸ்லேயே ஒரு ஃபைட் சீன் அவருடைய மனநிலையிலேருந்து நமக்கு எடுத்து காமிச்சிருக்காங்க. நல்லா தான் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைமாக தமிழ் பிலிமான ஒரு ரிவர்ஸில் போடுற ஃபைட் சீன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது முன்னாடி ஏதாவது படத்தை நீங்கள் ரிவர்ஸில் போடுற ஃபைட் சீன் பார்த்துருந்தா கொஞ்சம் எனக்கு தெரியப்படுத்துங்க கமெண்ட்டில். ரசிக்கலாம், பட் ஸ்க்ரீன் பிளேல இன்னும் கொஞ்சம் ஏதாவது பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அதோடைய கவனிக்கத்தக்க படத்தில் இது ஒன்றா அமையுமான்னு என்பது என்னால் சொல்ல முடியல. ஒரு பண கத்திரிப்பு வந்து ஹீரோ இன்னும் ரொம்ப வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு கொஞ்சம் என்கேஜ் பண்ணி இந்த படத்தை பார்க்கலாம். Anyway, thank you for வாட்சிங் me, subscribe me, share me. Thank you.